நன்மை செய்தாரே, நன்றியோடு நாம் துதி பாடுவோம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டினீர், பாதைகள் நெய்யாக பொழிகின்றது. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டினீர், பாதைகள் நெய்யாக பொழிகின்றது. நன்றி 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 தேவா, துதியும் கனமும் மகிமையும் உமக்கே தேவா.
சகோரன் சிலுவைகுமார் அவர்களின் பணிநிறைவு ஸ்தோத்திர கூட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் சுப்பையா என்கிற சிலுவைகுமார் பணிபுரிந்த கடந்த மாதம் ஓய்வு பெற்றார். அதனைத் தொடர்ந்து நேற்று தாம்பரம் தனியார் அரங்கில் பணிநிறைவு ஸ்தோத்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு சபை சார்ந்த போதகர்கள், உறவினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த பணிநிறைவு ஸ்தோத்திர கூட்டத்தில் கலந்து கொண்ட போதகர்கள் சிலுவைகுமார் அவர்களை வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து சிலுவைகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்தார். பின்னர் அனைவருக்கும் உணவளிக்கப்பட்டது.
நீங்கள் கர்த்தருடைய வேலையை தொடர்ந்து செய்யும்படியாக நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கூடியிருக்கிற அனைவரும் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் வழிநடத்துவதாக. ஆமென். எந்த தொய்வும் இல்லாமல் செய்து விசுவாசின் தகப்பன் அவர் பெயரை பெற்றிருக்கிறார். ஒரு மோசே எடுத்துக்கொள்ளுங்கள், நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தான். அது இரண்டாவது பாதி முடிகிறது அல்லவா? முதல் பாதி, இரண்டாவது பாதி, மூன்றாவது பகுதி. அதில் இரண்டாவது பகுதி முடியும் பொழுது அவருக்கு வயது எண்பது. தனக்காக அவன் பயன்பட வேண்டும் என்று மோசேயை தேவன் தெரிந்து கொண்ட பொழுது எண்பது வயது வாழ்வினுடைய பாதிக்கு மேலான கட்டத்தை அவர் கடந்து விட்டார். ஆக வயது மூப்பு என்பது இனி ஆண்டவருக்கான வேலையை நான் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பருவம் அல்ல. ஆண்டவருக்கான வேலையை இன்னும் தீவிரப்படுத்துவதற்கான ஒரு தருணமாகவே இருக்கிறது. கிடைத்த அனுபவத்தின் மூலமாக, கிடைத்த தேவ அறிவின் மூலமாக, வசனத்தின் ஆழத்தின் மூலமாக. ஆக அருமை சகோதரர் சிலுவை அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் ஆகாதவன் என்று தள்ளி இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் அவரை ஆகாதவன் என்று தள்ளவில்லை. ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் அவரை பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். மோசேயினுடைய சகோதரர் ஆரோன் அவனது பணி ஆரம்பித்த பொழுது அவனுக்கு வயது எண்பத்தி மூன்று.
இந்த காலேபை எடுத்துக் கொள்ளுங்கள். மலைநாட்டை எனக்கு தாரும் என்று கேட்ட பொழுது அவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. ஆக அருமையானவர்களே, வயது மூப்பு என்பது பணி ஓய்வுக்கான ஒரு தருணம் அல்ல. அரசாங்கம் வேண்டுமானால் தன்னுடைய விதிப்படி சட்டப்படி சில ஒழுங்குகளை வைத்திருக்கலாம். ஆனால் தேவன் வயதானவர்களை அவருடைய வேலைக்காக வேதாகமம் முழுவதிலும் சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறார். ஆக இந்த உண்மையை அரிய சகோதரன் புரிந்து கொண்டு தன்னுடைய அடுத்த கட்ட வாழ்வு இருக்கிறது அல்லவா, அறுபதுக்கு பின்னான வாழ்வு, கர்த்தர் அவருக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகளை கொடுக்க போகிறார் தெரியாது. நம்முடைய வழக்கத்திலே சொல்லுவோம், நூறு ஆண்டு வாழ்க என்று. ஒருவேளை கர்த்தர் அவருக்கு நூறு ஆண்டுகளை கொடுப்பார் என்று சொன்னால் நாம் எத்தனை பேர் பார்ப்போம் தெரியாது. அது மகிழ்ச்சியான ஒன்று. அரசாங்கத்திற்காக முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் பணிபுரிந்திருக்கிறார். ஒருவேளை நூறு ஆண்டுகள் அவருக்கு கொடுக்கப்படுமானால் இங்கிருந்து நூறு ஆண்டுகள் என்று பார்த்தால் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறது? நாற்பது ஆண்டுகள். அறுபதுல இருந்து நாற்பது சேர்ந்தால் தான் நூறு ஆகுது. இப்பொழுது அறுபது அவருக்கு. ஆக அரசாங்கத்திற்கு அவர் பணிபுரிந்த ஆண்டு முப்பத்தி ஆறு தான். ஒருவேளை நூறு ஆண்டு தேவன் அவருக்கு கொடுப்பார் என்று சொன்னால் அவர் ஆண்டவருக்கு பணிபுரியக்கூடிய காலம், முழு நேரமாக ஆண்டவருக்கு பணிபுரியக்கூடிய காலம் நாற்பது ஆண்டுகளாக இருக்கும். எவ்வளவோ சாதனைகளை கர்த்தருக்காக அவராலே செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அவருக்கு கிடைப்பதாக.
நண்பர்களுக்கும் ஆஹ், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.